அகம்புறம் என்று இரண்டால் அர்ச்சனை புரியும் இந்த சகம்தனில் இரண்டுமின்றி தமோமயமாகியெல்லாம் நிகழ்ந்திட மகிழ்ந்து வாழும் நீர்மையார் போல ஞானம் திகழ்ந்து அகம்புறம் எனாத செம்மையார் நன்மையாரே. இது பூஜை, ஞான பூஜை நிகழ்த்து பற்றி பேசுகிறார். சிவபூஜை என்பது இரண்டு விஷயமாக செய்யப்படும். அகப்பூசை, இன்னும் புறப்பூசை என்று சொல்கிறார். அகப்பூசைனா என்னன்னா சித்தியார்ல முன்னூத்தி ஓராவது பாட்டு, அது விளக்கம் இருக்கிறதுக்கு. அகப்பூசைனா என்னங்கிறது. முதல்ல பூஜைனா முதல்ல அகப்பூசை செய்ய வேண்டும் இல்லையா? என்ன ரொம்ப சிரமமா இருக்காதுதான்.
அந்தரியாக போய் அந்த பொழுது வச்சதுன்னு சொன்னாலே
அந்தரியாகம் அது அகப்பூசை தான் பூசையே.
முப்பத்தி ஒண்ணு அறுபத்தி ஒண்ணு.
சிவபூஜைனா என்ன நினைக்கிறோம்? நல்லா பெரிய டேபிள் ஒன்று போட்டுக்கிட்டு அதில் நல்லா நிறைய பாத்திரங்கள் வைத்துக்கொண்டு நல்லா பெரிய பீடம் அமைத்து அச்ச ஆசாரிகிட்ட சொல்லி நல்லா பீடமாக செஞ்சுக்கிட்டு சாமி நல்லா வெள்ளி பாத்திரத்தில் நல்லா நல்லா வச்சு நல்லா கவர் பண்ணிக்கணும். பாத்திரம்லாம் வெள்ளியில் அமைத்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்படி பார்த்தா அப்படியே அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே பட்டோட்டமாக சன்னிதான பூஜை பண்ணுறது மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இருந்தால் அது நமக்கு சிவபூசை என்று நாம் கருதி கொள்ளுகிறோம் இல்லையா? ஆனால் சிவபூசை என்பது இதெல்லாம் தேவையில்லைன்ட்டார். இதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். இனி செய்யக்கூடியது புறப்பூசை. முதல்ல இதில் எது முக்கியத்துவம்னா அகப்பூசை, அந்தரியாக பூசைன்னு இருக்குது. உள்ளுக்குள்ளே செய்ய வேண்டும். நீ உள்ளுக்குள்ளே செய்து முடித்தனாலே போதும். இப்போ நம்ம சிவபூசை பண்ணுறோம்னா உட்காந்து மனதுக்குள்ளே எல்லாம் செய்து முடிக்கணும். மகா சன்னிதானம், நம்முடைய சன்னிதானம் பார்த்தீங்கன்னா மடத்தை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய நாட்களில் சாயந்தரம் குருமூர்த்த யாத்திரைக்கு போவாங்க, குருமூர்த்த தரிசனத்துக்கு போவாங்க. வியாழக்கிழமையாக இருந்ததுனாக்க கோயில் தரிசனத்துக்கு போவாங்க, எல்லாத்துக்கும் போவாங்க. இவங்க அந்த நேரத்தில் அந்த ஈவினிங் அந்த டைமில் வெளியில் யாத்திரையில் இருக்கிறாங்கன்னா இவங்க மனதுக்குள்ளேயே கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணி கொண்டிருப்பாங்க. சாமியை ஜபித்து கொண்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அப்படி கும்பிட்டுட்டு இருப்பாங்க, அப்புறம் ஜபிப்பாங்க, அவரை போய் கும்பிடுவாங்க. இதை செய்து கொண்டே என்ன செய்கிறாங்க? இது ஜபித்து நமக்கு தெரியும். அவரை பார்த்தா இப்படி தட்டுவாங்க. அப்படின்னா எங்கே இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க அப்போ சண்டேஸ்வரர் சன்னதியில் இருக்காங்கன்னு அர்த்தம். சண்டேஸ்வருக்கு தாளத்திரையை முத்திரை கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். தாளத்திரையம் பண்ணி விட்டு கும்பிடுறாங்க. ஆனால் காரில் உட்காந்துருப்பாங்க, ஆனால் நடந்துட்டு இருப்பாங்க. குருலிங்க சங்கம பாத யாத்திரையில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் பாட்டுக்கு கூட வரவங்களாம் எதை கதை பேசிக்கிட்டு ஜாலியாக வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, எதை நடந்துட்டு இருக்கும். ஆனால் இவங்க பாட்டுக்கு செய்து கொண்டே வருவார்கள். அது உன்னிப்பாக கவனிக்கிறவங்களாம் தெரியும் அவங்க என்ன பாவனையினாலே குருமூர்த்தம் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள், பாவனையினாலே தருமபுரத்தில் மேலே கோயில் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள், பாவனையினாலே கீழே கோயில் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பதான் தெரியும் அவருக்குள்ளுக்குள்ள இங்கிருந்தே வழிபாடு நடக்குது இங்கே. இதுதான் அகப்பூசை. அதனால அங்கே போய் செஞ்சாதான் பூசைன்னு இல்லை, இங்கேயே உள்ளுக்குள்ளே செய்யலாம். அதனாலதான் மறவாமையால் அமைத்த மனக்கோயில் உள்ளிருத்து உறவாத இதனை ஒளிவிளக்கு சுடரேற்றி இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனம் மாட்டி அரவாணர்க்கு அன்பெனும் அமுதமைப்பார் அப்படின்னு பெரிய புராணம் அகப்பூசையை பற்றி பேசுகிறது.
அதனால வெளியில செய்யணும் தான், புறபூசை வேணும் தான். ஆனால் அகபூசை முதல்ல இருக்க வேண்டும். நம்ம நிலையில இருக்க இந்த இடத்துல இருந்து கொண்டே இன்னைக்கு பூஜை பண்ண முடியல சூழ்நிலையா இருக்குன்னா உட்காந்து பூசையில என்னெல்லாம் விஸ்தீரணமாக பண்ணுவோமோ அத்தனையும் உட்காந்து மனசுக்குள்ளே பண்ணணும். சாமி அதுக்கு மகிழ்வார் இல்லையா? அதுவே நமக்கு போதுமானது முடியாத சூழ்நிலை தான். அப்போ அதையும் செய்து விட்டு அப்புறம் புற பூஜை செய்ய வேண்டும். அதனால் அந்தரியாக பூசையில நமக்கு பூத சுத்தி என்று சொல்லப்பட்டிருக்கு. பூத சுத்தியில நமக்கு ஒவ்வொரு தத்துவ சோதனை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தத்துவமாக நம்ம அதுக்குள்ளே பீஜாட்சர மந்திரங்களோடு கூடி தத்துவ சோதனை செய்து பூவை சுண்டி விடுவோம் பின்னாடி இல்லையா? ஒவ்வொரு பூதங்களையும் நம்ம அதை சுத்தி பண்ணுவோம். அப்புறம் ஆன்மாவை கொண்டு போய் பிரம்மரந்திர தலத்தில் வைத்து விட்டு உடம்பை அக்னியினாலே அதை எரித்து விட்டு பிறகு அமுததாரை வந்து அந்த உடம்பை திரும்ப உற்பத்தி பண்ணி அதில் திரும்பவும் ஆன்மாவை இறக்கி அங்கே சுவாமியை ஆவாகனம் பண்ணி அங்கே சுவாமியை பூஜை பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? உள்ளுக்குள்ளே எல்லா பூஜையும் அர்ச்சனையிலேருந்து அபிஷேகத்திலேருந்து எல்லாமே விஸ்தீரணமாக பண்ணலாம். வெளியில நமக்கு பத்து லிட்டர் பால் அபிஷேகம் பண்ண முடியாது சாமியை. ஆனால் உள்ளுக்குள்ள பத்து லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணலாம். முடிய முடியாதா? நல்லா பண்ணலாம், தப்பே கிடையாது இல்லையா? வெளியில நமக்கு சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ண முடியலன்னா உள்ளுக்குள்ள பண்ணலாம், அதுக்கு தடை கிடையாது. அதை யாரும் கேட்க மாட்டாங்க அப்போ இல்லையா? அதனால நம்மளுடைய உள்ளுக்குள்ள ரொம்ப எளிது செய்வது, வெளியில தான் ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம என்ன நினைத்துக்கிறோம், உள்ளுக்குள்ள செய்வது கஷ்டம், வெளியில செய்வது ரொம்ப எளிது போல என்று நாம் நினைவு கொள்கிறோம். அதனால தான் எப்படி சொல்லுகிறார், இந்த அந்தரியாகம் தன்னை முத்தி சாதனமா அரைந்திடுவர். பார்த்தீங்களா? அந்தரியாகம் என்னவா? முத்திக்கு சாதனம் என்று காட்டப்பட்டிருக்கிறது. அதனால அகபூசை தான் முதல்ல முத்திக்கு வழிவகுக்கும். புறபூசை என்பது வெளியில நாடக பூசை தான். அது சித்தியாரே அது பழிக்கும். நீ வெளியில செய்யற பூசைங்கிறது என்னது? நாடக பூசை, நடிக்கிறது தான், வெளி உலகத்துக்காக நடிக்கிறது தான் அதெல்லாம். உள்ளுக்குள்ள பூசை பண்றதுக்கு நமக்கு அந்த அமைதியும் ஒடுக்கமும் ஒழுக்கமும் இருக்கணும், பிறகு வெளியில செய்யும். அதனால அந்தரியாகம் தன்னை முத்தி சாதனமா அரைந்திடுவர், அதுதானும் ஆன்ம சுத்தியாகும். அதுதான் நமக்கு ஆன்மாவை சுத்தி செய்வதற்கு வழி. கொஞ்சம் கொஞ்சமா சுத்தியாகும். தினைக்கு தினைக்கு நம்ம சிவ பூஜை அந்தரியாகமா பண்ண பண்ண ஆன்மா சுத்தி அடைகிறது. கந்தம் மலர் புகை ஒளி மஞ்சனம் அமுது முதலா கண்டன எல்லாம் மனத்தால் கருதி கொண்டு. இப்ப சொன்ன இல்லையா, சக்கரை பொங்கல் நீங்க நூறு கிலோ சக்கரை பொங்கல் போடலாம், ஆறு மரக்க புளிசாதம் போடலாம், மனசுக்குள்ள வெளில போட முடியுமா? அதுக்கு சமையல் வச்சா ஒன்று போ மளிகை ஜாமான் ஆறாயிரம் ரூபா வரும் இப்போ இன்னைக்கு இல்லையா? ஆறு மரக்கா புளிசாதத்துக்கு எவ்வளோ நல்லா வாங்கலாம் இப்போ இன்னைக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள செலவே கிடையாது. சாமிக்கு ஆறு மரக்கா புளி சாதம் சாமிக்கு தெய்வம் அப்படின்னு நினைச்சுக்குள்ள பண்ணணும் இல்லையா? அது சொல்லுகிறார்கள். கந்தமலர் புகை ஒளி மஞ்சனம், மஞ்சனம்னா அபிஷேகம். ஆயிரம் கட்டி வராகன் ஒண்ணு ஒரு ரூபா போடுறதா? மனத்தால் கருதி கொண்டு சிந்தைதனில் அர்ச்சிக்க, சிந்தையினர் உள்ளுக்குள்ளே அர்ச்சிப்பது, பெருமானை மனசுக்குள்ள அர்ச்சனை பண்ண வேண்டும். அர்ச்சிக்க சிவனை ஞானத்தால் சிந்திக்க சிந்திக்க போட்டார் பாருங்க வார்த்தை அப்படி இல்லையா? சிந்திக்க சிந்திக்க தர்ப்பணத்தை விளக்க வந்திடும் அவ்வழி போல். தர்ப்பணம்னா கண்ணாடி இல்லையா? கண்ணாடி மங்களாக மறைத்து விளக்க தர்ப்ப தர்ப்பணத்தை விளக்க வந்திடும் வழி போல மருவி அரண்குலத்தை வர வர வந்திடுவன் பின் மலமானது அருமேன்னு கொஞ்சம் கொஞ்சமா சாமி என்ன பண்ணுவாரு, உள்ளுக்குள்ள வரா வைப்பார். அப்புறம் மலம் சுத்தமா இல்லாம போகும். அதனால அந்தரியாக பூசை தான் மிக முக்கியம். அதனால நமக்கு பூசை சிவ பூஜை புத்தகத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதை நம்ம எதை ஸ்கிப் பண்ணுவோம் அப்படின்னா அந்த பூத சுத்தியில ஆரம்பிச்சு இருக்கு பாருங்க அந்தரியாக, அது ஒரு பத்து பதினஞ்சு பக்கத்துக்கு இருக்கும். அது எல்லாவற்றையும் சீக்கிரம் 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 ஸ்கிப் பண்ணிட்டு திரும்ப அந்த கிரியாபாதத்துக்கு வந்துடுவோம். இந்த மனம் என்ன ஒடுங்கவில்லை, மனம் ஒடுங்க மாட்டுதுன்னு அர்த்தம். அதுக்கு செய்வதற்கு அமைதியாக உட்கார முடியலன்னா என்ன இல்லை, நமக்குள்ள மன அடக்கம் இல்லை என்று அர்த்தம் இல்லையா? பூசலார் நாயனார் மனத்தை அடக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்க வந்த நாயனார் தான். அதனால தான் அவர் பூசை மனசுக்குள்ள கோயில் கட்டுறார். கோயில் கட்டுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுமோ அவ்வளோ நாள் ஆயிருக்கு அவர் பூஜை கோயில் கட்ட உள்ளுக்குள்ளேயும். அதனால் நம்ம மனசுக்குள்ள கோயில் கட்டுறோம்னா டக்கு டக்குன்னு அஸ்திவாரம் போட்டு டக்கு டக்குன்னு குழியை வெட்டி மேலே சரத்தை எழுப்பி மூடி சரசன்னு கும்பாபிஷேகம் யாகசாலை போட்டு இல்லையா, ஒரு நிமிஷத்துல கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சிடலாம் இல்லையா? மனோகதியில இருக்குதான் பேர் வேகம். மனம்ங்கிறது வேகம். மன உல உலகத்துல வேகமானது எது அப்படின்னு யக்ஷ யக்ஷன் கேட்குறான் தர்மபுருஷன்ட்ட. அவன் மனசு தான் உலகத்துல வேகமானதுன்னா அந்த ம ஏன்னா அது ஒரு நிக ஒரு நொடியில் எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடும். அது அந்த மனதை அடக்கி நைட்டு வேலை பார்க்குறீங்களா இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் கும்பாபிஷேகத்துக்கு நாள் வச்சுட்டேன், நீங்கள் சீக்கிரம் வேலை பார்த்தா தான் கும்பாபிஷேகம் பண்ணலாம், இரவு வேலை பார்க்குறீங்களான்னு கேட்குறாராம். சோய் பூசலார் நாயனார் தச்சட்டெல்லாம் உள்ளுக்குள்ள. எப்படி சார் வெளிச்சம் இல்லையே என்ன பண்ணுறதுன்னா, நான் வேணா விளக்கு பிடிச்சிக்கிறேனே கையில் அப்படின்னு கங்குல் போதும் கண்படாது எடுக்கல் உற்றார். கங்குல் போதும்னு இவரு தூங்குறது இல்லை, தூங்காமலே மனசுக்குள்ளேயே கோயில் கட்டி கொண்டே இருக்கிறான் இரவுல கூட. ஏன்னா நைட்ல வேலை நடந்தாதான் சீக்கிரம் கும்பாபிஷேகம் ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படியெல்லாம் மனசை அடக்கி காட்டியிருக்கிறார்கள். நமக்கு சிவபூஜை பண்றதுக்கே மடமடங்க மாட்டுது. தாமடங்க தளமடங்கும் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? சிவப்பிரகாசம் கலிட்டர்படியார் கலிட்டர்படியார்ல நீங்க கூட இந்த பாட்டை எழுதியிருந்தீங்க இல்லையா அதுல. அதனால அப்படி சொல்லுகிறார். வந்திடும் ஒளி போல மருவி அரணுலத்தே வர வர வந்திடுவன் பின் மலமானது அருமே என்று சொல்லி இப்போ அடுத்தது சொல்றார் பாருங்க. சரி, இதோட சிவ பூஜை முடிஞ்சிட்டு அகப்பூஜை பண்ணி முடிச்சிச்சா கம்ப்ளீட், நீ அதோட ஏஞ்சி அடுத்த வேலை பார்க்க போயிடலாம். ஒருவேளை ஒருவேளை இன்கேஸ் இன்கேஸ் புறம்பேயும் வெளியிலையும் பூசை பண்ண உனக்கு ஆசையா இருக்கான்னு அதை என்னவா சொல்றாரு, இன்கேஸ் வேணும்னா செய்யலாங்கிறார். விளக்க முடியுதுங்களா? அப்போ எதுக்கு தான் மதிப்பு இங்க? அந்தரியாக பூசைக்கு தான் மதிப்பு இருக்குன்னு சொல்லுகிறார். அதனால புறம்பேயும் அரண்கழல்கள் பூசிக்க வேண்டில் வேணும்னா பூமரத்தின் கீழுதிர்ந்த போதுகளும் கொண்டு சிறந்தாரும் சத் சீர்ச்சிவனை ஞானத்தால் அங்கு சிந்திக்கும்படி இங்கு சிந்தித்து போற்றி. எப்படி ஞானத்தாலே அங்கு சிந்தித்தாயோ அகப்பூசையில் அதே போல இங்கேயும் சிந்தித்து அறம் பாவங்கட்கு நாம் என் கடவோம் என்னும் ஆண்டவனை கண்டக்கால் அகம்புறம் எண்ணாதே திறம்பாதே பணி செய்து நிற்கை அன்றோ சீரடியார் தம்முடைய செய்திதானே என்று பெருமானை பூசிப்பதுதான் அடியாருடைய செய்கை என்று அதை காட்டுகிறார். அதுதான் இந்த பாடல். இந்த இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சு இல்லையா? அகப்பூசி புறப்பூசி என்ன புரிஞ்சுட்டா இதுக்குடைய விளக்கத்தை தான் இங்கே சுருக்கி சொல்கிறார் தொண்ணூத்தி அஞ்சாவது பாட்டில். அகம்புறம் என்று இரண்டால் அர்ச்சனை புரியும் இந்த சகம்தனில் இரண்டுமின்றி தமோமயமாகி எல்லாம் நிகழ்ந்திட மகிழ்ந்து வாழும் நிர்மையோர் போல் நிர்மையார் போல ஞானம் திகழ்ந்து அகம்புற எனாத செம்மையார் நன்மையாரே. அகப்பூசை புறப்பூசைன்னு காட்டப்பட்டிருக்கு உலக வாழ்க்கை இருக்கு. ஆனா ஜீவன் முத்தருக்கு அகப்பூசை புறப்பூசைங்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. நித்தியப்படி அவர்களுக்கு பூசை தான். விளக்கம் பார்த்தீங்களா? கோயில் யாத்திரைக்கு போவாங்க, போகிற வழியிலேயே அகப்பூசையும் செய்வாங்க, அப்படியே புறப்பூசை வேணும்னா செய்வாங்க, அகப்பூசை செய்வாங்க, மாறி மாறி செய்வது ரெண்டுமே. ஏன்னா செய்வது ஒன்று போல் செய்யா செய்கைன்னு கீழே பார்த்துருக்குறோம். அதனால ரெண்டுமே அவர்களுக்கு வேறுபாடு கிடையாது. அதான் அகம்புறம் என்று இரண்டால் அர்ச்சனை புரியும். இந்த வரிக்கு விளக்கம் தான் இப்போ நம்ம பார்த்த சித்தியார் பாட்டு, முன்னூத்தி ஓராவது பாட்டு, முன்னூத்தி ரெண்டாவது பாட்டு. அகப்பூசைனா என்ன புறப்பூசைனா என்னன்னு இந்த பாட்டுக்கு தெரியலன்னா அங்கதான் விளக்கம் போகணும். அகம்புறம் என்று இரண்டால் அர்ச்சனை புரியும் இந்த சகம் தனில். இந்த உலகத்தில் அப்படி புரியும் பொழுது அப்போ உலகத்தார் தான் அப்படி பூசிக்கிறாங்க. சகம் தனில் இருக்கு பாரு. சகம்னா உலகம். சகத்தில் நீரிடுவார் தன்னை கண்டு முகத்தில் நான் நானும் நீரிடுவேன்னு சொல்றார் இல்லையா? உலகத்தில் இருக்கிறத பார்த்து செய்யக்கூடிய செய்கை அது. அப்போ சகம்தனில் இரண்டுமின்றி தமோமயமாகி, தமோமயம்னா அமைதியாயிடுறது, பெரிய ஆர்ப்பாட்டம்லாம் இல்லாமல் அமைதியாக இருந்து கொண்டு அகம்புறம் என்ற வித்தியாசம் இல்லாம நிகழ்ந்திட மகிழ்ந்து வாழும் நிர்மையார் போல திகழ்ந்தது திகழ்ந்து அகம்புறம் எனாத செம்மையார் நன்மையார் என. அகம்புறங்கிற வேறுபாடு இல்லாம சிவ பூஜை பண்றவங்க யாரு? நன்மையோர் என்று ஜீவன் முத்திரையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு.